ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
Varahi Amman வழிபாடு செய்கிறவங்க அனைவருக்குமே தெரியும் அந்த varahi amman குழந்தை உள்ளம் படைத்தவள் அப்படின்னு. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து எந்த ரூபத்திலாவது உதவி செய்யக்கூடிய தாய் தான் அன்னை வாராகி. வாராகி அம்மனுக்கு உகந்த திதி அப்படின்னா அது வந்து பஞ்சமி திதி. அதுவும் தேய்பிறை பஞ்சமி திதி அப்படின்றது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான துயரங்கள், துன்பங்கள், கஷ்டங்களுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு நாளா இந்த தேய்பிறை பஞ்சமி திதி வந்து பார்க்கப்படுது. இந்த வருடத்தோட கடைசி தேய்பிறை, அதாவது ஆங்கில வருடத்தோட கடைசி தேய்பிறை பஞ்சமி திதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துல நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதியா வந்துட்டு இருக்கு. மார்கழி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி திதி எந்த நாள்ல எந்த நேரத்துல வந்து தொடங்குது, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வருடத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட முதல் தேய்பிறை பஞ்சமி திதியாகவும் இந்த திதி நமக்கு வந்துட்டு வரப்போகுது. இந்த தேய்பிறை பஞ்சமி திதி தொடங்கக்கூடிய நேரம், முடியக்கூடிய நேரம், இந்த நாள்ல நாம என்ன வழிபாடுகள் வந்து செய்ய வேண்டும், எப்படி வாராகி தாயாரை நினைத்து வழிபாடு வந்து செய்யணும், அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, பலவிதமான தோஷங்கள் வந்து நீங்க, எதிரி தொல்லை நீங்க எந்த ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். இன்னும் சில பேருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா வந்து கடன் பிரச்சனை. அந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்காக கல்லுப்பை பயன்படுத்தி எந்த ஒரு பரிகாரத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான பரிகார வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆங்கில வருஷத்தோட கடைசி தேய்பிறை பஞ்சமி திதியானது டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு வரவிருக்கு. அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு வந்து இந்த பஞ்சமி திதியானது வந்து தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி மதியம் ரெண்டு மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் இந்த பஞ்சமி திதி வந்துட்டு இருக்கு. இந்த வருடம் ஆங்கில புது வருடம் புத்தாண்டு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பஞ்சமி திதியில வந்துட்டு பிறக்குது. அதோடு மட்டுமல்லாம இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய மார்கழி மாதமும் மிகவும் சிறப்பானது. ஏன் வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதியில தான் மார்கழி ஒண்ணும் நமக்கு வந்து பிறந்தது. அதே போல இந்த மார்கழி மாதத்துல தேய்பிறை பஞ்சமி திதியில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட ஆங்கில புது வருடமும் நமக்கு ஜனவரி ஒன்னும் இந்த மார்கழி மாதத்திலேயே வந்துட்டு பிறக்குது. தேய்பிறை பஞ்சமி திதியில வந்துட்டு பிறக்குது. இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில வாராகி அம்மனை நாம வழிபாடு வந்து செய்யறது அப்படின்றது மிகவும் சிறப்பானது. இது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த மார்கழி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி திதியானது நமக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து தொடங்குறதுனால அன்றைய தினத்துல நாம வந்து கண் திருஷ்டி நீங்கிறதுக்கும் ஏவல் பில்லி சூனியம் எதிரி தொல்லை விலகிறதுக்கு பரிகாரங்கள் செய்தால் மிகச் சிறப்பான பலன்களை நாம வந்து பெற முடியும். பொதுவாகவே கண் திருஷ்டி நீங்கிறதுக்கான பரிகாரங்களை ஞாயிற்றுக்கிழமையில செய்வது சிறப்பாக வந்து சொல்லப்படுது. அதோடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி திதி வந்திருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மிக மிக வந்து சிறப்பான நாள். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் நாம ரெண்டு விதமான பரிகாரம் வந்து கொடுக்க போறதா முன்பே வந்து சொல்லியிருந்தோம். அதுல முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூனியம், எதிரி தொல்லை விலகிறதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா திருஷ்டி கழிக்க சிறப்பான ஒரு நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை. அதனால ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணிக்கு மேல உங்க வீட்டு பூஜை அறையில வாராகி தாயாருடைய திருவுருவ படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்துக்கு அலங்காரம் வந்து பண்ணி வச்சுக்கிறேங்க. அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகள் மிகவுமே வந்து விருப்பமானது. உங்களால முடிஞ்சது அப்படின்னா கிழங்கு வகைகள் நீங்க குறிப்பா வந்து சக்கரவள்ளி கிழங்கு, அதாவது பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகளை வந்து படைக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு கூட நீங்க வந்து படைக்கலாம். அல்லது நம்ம வந்து பாத்தீங்கன்னா நைவேத்தியமா வந்து வேற என்ன வைக்கலாம்னா பானகம். ஈஸியா அனைவராலையுமே ப்ரிப்பேர் பண்ண முடிகிறது வந்து பாத்தீங்கன்னா பானகம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் கற்பூர தீப ஆராதனை எல்லாம் வந்து காமித்து வாராகி அன்னைக்கு செவ்வரளி மலர்களோ செம்பருத்தி மலர்களோ இந்த ரெண்டு பூல எந்த பூ வந்து கிடைக்குதோ அந்த பூவை வந்து நீங்க வாராகி அன்னைக்கு வந்து சூட்டிடலாம். இந்த ரெண்டு பூவும் கிடைக்காத பட்சத்துல வாசனை மிக்க மலர்கள், மல்லிகை பூ, முல்லைப்பூ, ஜாதி மல்லி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பூ போட்டு அலங்காரம் வந்து நீங்க வந்து பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கற்பூர தீப ஆராதனை எல்லாம் வந்து காமிச்சிருங்க. பொதுவாகவே வாராகி வழிபாடு செய்யறவங்களுக்கு இந்த வழிபாட்டு முறைகள் வந்து தெரியும். இப்போ உங்க வீட்டுல வாராகி வழிபாடு செய்யறதுக்கு திருவுருவப்படம் இல்லை, வாராகி வழிபாடே தெரியாதது அப்படின்னு சொல்றவங்க கூட இந்த திருஷ்டி கழிக்கிறதுக்கான வழிபாட்டை அனைவருமே வந்து கடைபிடிக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. உங்க வீட்டு பூஜை அறையில மட்டும் எப்போதும் போல நீங்க விளக்க வந்து ஏத்தி வச்சுட்டு வாராகி அன்னையே நீங்க ஏத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த விளக்குல வாராகி அன்னை இருக்கிறாங்க அப்படின்னு மனதார வந்து நினைச்சுக்கிறீங்க. வாராகி தாயார நீங்க மனதாலே நினைச்சாலே வந்து போதும், அந்த தீப சுடரிலேயே அம்பாள் உங்களுக்கு வந்து காட்சி தருவாங்க. அதுக்கப்புறம் நல்ல புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சம்பழம், கரும்புள்ளி அந்த மாதிரி எதுவுமே இல்லாத ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து கையில வந்து வச்சுக்கிறேங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை கையில வச்சுக்கிட்டே வாராகி அம்மனே துணை, வாராகி அம்மனே துணை, வாராகி அம்மனே துணை அப்படின்னு ஒரு மூணு முறை வந்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு கிண்ணத்துல போட்டு உங்க பூஜை அறையில வந்து வச்சுடுங்க. இப்போ உங்க வீட்டுல வாராகி தாயாருடைய திருவுருவப்படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்துக்கு முன்னாடி இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து வச்சுடுங்க. அதுக்கப்புறம் தீபதூர ஆராதனையை வந்து காமிச்சு வாராகி அன்னையை வழிபாடு வந்து பண்ணிட்டு உங்க பூஜையை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த பூஜையை வந்து எப்ப பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ள எந்த நேரத்துல வேண்டும்னாலும் நீங்க வந்து இந்த பூஜை வந்து பண்ணிக்கலாம். இப்படி பூஜையெல்லாம் வந்து பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இரவு பத்து மணிக்கு அப்புறமா நீங்க பூஜை அறையில வச்சிருக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அந்த எலுமிச்சம்பழத்தை கையில வந்து எடுத்துக்கிறீங்க. அடுத்ததா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப உறுப்பினர்களையும் வந்து கூப்பிட்டு கிழக்கு பார்த்தவாறு வந்து உட்கார வச்சுட்டு வீட்டு பெரியவர்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு அத்தனை பேருக்குமே வந்து திருஷ்டி சுத்தி வீட்டுக்கு வெளியில கொண்டு போயிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை நாலு துண்டுகளா வெட்டி நாலு திசையிலையுமே நீங்க வந்து எரிஞ்சிடணும்.
அவ்வளவுதான் இந்த பரிகாரம். உங்க குடும்பத்தை பிடிச்சிருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கெட்ட சக்தியா இருந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியில வந்து போய்விடும். இந்த பரிகாரத்தை உங்களுக்கு நீங்களே திருஷ்டி சுத்தி போட்டுக்கிட்டும் திருஷ்டி வந்து நீங்க வந்து எடுத்துக்கலாம். அதுவும் நீங்க வந்து பண்ணிக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. எலுமிச்சம்பழத்தை வைத்து நீங்க வாராகி அன்னையோட பெயரை சொல்லி இந்த மாதிரி திருஷ்டி சுத்தி போடுறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்க வீட்டுல கண் திருஷ்டியால, எதிரி தொல்லையால, ஏவல் பில்லி சூனியத்தால இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து வித பாதிப்புகளும் வந்து நீங்கி நல்ல மாற்றம் வந்துட்டு இருக்கும். இந்த பரிகாரத்தை நீங்க வாராகி தாயாரை வேண்டிக்கிட்டு செய்யறப்போ உங்களுக்கு எந்த பாதிப்புமே வந்துட்டு இருக்காது. எப்பொழுதுமே வாராகி தாயார் உங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பா வந்து நிப்பாங்க. மிகவும் அதிசக்தி வாய்ந்த அற்புதமான எளிய பரிகாரம். இதை நாளைய தினம் நீங்க தவறாம வந்து பண்ணிடுங்க. அடுத்ததா இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை தீரதுக்கும் வாராகி தாயாரை நினைத்து நாம இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில ஒரு முக்கியமான அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை வந்து செய்ய போறோம். இந்த பரிகாரத்தை நாம எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும், அது குறித்த தகவலையும் இப்ப நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். கடன் தீர்றதுக்கு அப்படின்னு எண்ணற்ற பரிகார முறைகள் இருந்தா கூட வாராகி அன்னையோட வழிபாடும் வாராகி அன்னையை நினைத்து நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு நல்ல பலன் தரக்கூடியதா வந்துட்டு இருக்கும். அதுவும் தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதியில் செய்யக்கூடிய வழிபாடும் பரிகாரமும் நம்மளுடைய துன்பங்கள் துயரங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் வந்துட்டு கிடையாது. ஏற்கனவே சொன்னது போல நமக்கு இந்த மார்கழி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி திதியானது ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி திங்கட்கிழமை என்று வந்து முடிகிறது. இந்த நாளில் நாம செய்யக்கூடிய இந்த கல்லுப்பு பரிகாரமானது நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியதாக வந்து அமையும். இந்த பரிகாரத்தை நாம எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை நீங்க ஞாயிறு அல்லது திங்கள் இந்த ரெண்டு தினத்துல எப்போது வேண்டும்னாலும் வந்து செஞ்சுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை நீங்க இந்த உப்பு பரிகாரம் வந்து செய்ய போறீங்க அப்படின்னா இரவு ஏழு மணிக்கு மேல வந்து செய்யுங்க. திங்கட்கிழமை அதாவது புது வருஷத்தன்னைக்கு நீங்க செய்யறதா இருந்தா மதியம் ரெண்டு மணிக்குள்ள வந்து செஞ்சிடுங்க. ஏன்னா ரெண்டு மணி எட்டு நிமிஷத்துக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி திதி நமக்கு வந்து முடிஞ்சிடும். இந்த பரிகாரத்தை வந்து செய்யறதுக்கு, அதாவது இந்த கல்லுப்பு பரிகாரம் வந்து செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள், வெள்ளை, சிவப்பு இந்த மூணு நிறத்துல ஏதாவது ஒரு நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன துண்டு அளவுக்கு ஒரு துணி வந்து எடுத்துக்கிறீங்க. அடுத்ததா ஒரு சின்ன கிண்ணம், இதற்கு வந்து கண்ணாடி, எவர் சில்வர் அப்படின்னு எந்த சைஸ்ல இருக்க வேண்டிய கிண்ணம்னாலும் நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி புதுதா கல்லுப்பு வந்து வாங்கி வச்சுக்கிறேங்க. இப்ப புது வருஷத்தன்னைக்கு வந்து செய்ய போறீங்க அப்படின்னா புது வருஷத்தன்னைக்கு காலையில அன்றைய தினம் நாம புதிதா கல்லுப்பு வாங்குறது நல்லது அப்படின்னு ஏற்கனவே ஒரு பதிவுல வந்து சொல்லியிருந்தோம். அந்த உப்பை கூட நீங்க வந்து பூஜை அறையில வைத்துட்டு கொஞ்சமா எடுத்து இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்க கைகள்ல முதல்ல ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை வந்து எடுத்துக்கிறீங்க.
அந்த கல்லுப்பை கையில வைத்து அழுத்தமா வந்து பிடிச்சுக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்னு வாராகி தாயாருக்கிட்டையும் உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்டையும் நீங்க மனதார வந்து வேண்டிக்கிறீங்க. இந்த கடன் பிரச்சனை மட்டும் இல்ல, உங்களுக்கு வேறு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீர்ந்து போகணும் அப்படின்னு மனதார நீங்க வந்து வேண்டிக்கிறீங்க. இப்படி உங்களுக்கு எந்த பிரச்சனை வே தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஏதாவது ஒரு பிரச்சனை மட்டும் தீரணும் அப்படின்னு ஒரு நேரத்துல நீங்க வந்து மனதார அந்த சங்கல்பத்தை வந்து வாராகி தாயார்கிட்ட வந்து வச்சிடுங்க. அடுத்ததா அப்படியே நீங்க இந்த பிரார்த்தனை வந்து முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய இந்த கல்லுப்பை அந்த கிண்ணத்துல, நம்ம கிண்ணம் வந்து எடுத்து வைக்க சொல்ல அந்த கிண்ணத்துல வந்து போட்டுருங்க. அதே மாதிரி மறுபடியும் ஒரு முறை ஒரு கைப்பிடி கல்லுப்பு வந்து எடுங்க. முதல்ல வேண்டிய அதே வேண்டுதலை, எந்த வேண்டுதல் முதல் வச்சீங்களோ, இப்ப கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு வச்சீங்கன்னா கடன் பிரச்சனை தீரணும், இல்ல நோய் பிரச்சனை தீரணும் அப்படின்னு வச்சிருந்தீங்கன்னா அந்த நோய் பிரச்சனை தீரணும். எந்த வேண்டுதல் முதல்ல வச்சீங்களோ அதே வேண்டுதலை திருப்பி மறுபடியும் வந்து நினைச்சிட்டு மறுபடியும் போடுங்க. மறுபடியும் அதே கையில வச்சிருக்கக்கூடிய கல்லுப்பை அந்த கிண்ணத்துல வந்து போட்டுருங்க. இதே மாதிரி மூணு முறை மூணு கைப்பிடி அளவு கல்லுப்பை வந்து எடுத்து நீங்க மூணு முறை வந்து வேண்டுதல் வந்து வச்சுட்டு அந்த கிண்ணத்துல வந்து போட்டுடுங்க. அதுக்கப்புறமா இந்த கல்லுப்பை அப்படியே கிண்ணத்தோடு கொண்டு போய் பூஜை அறையில வந்து வச்சிடுங்க. பூஜை அறையில அப்படியே திறந்தபடியே இந்த கல்லுப்பு கொஞ்ச நேரம் வந்துட்டு இருக்கட்டும். கொஞ்ச நேரம் வந்து கழிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் அப்படி வந்து கழிச்சுட்டு பூஜை அறையில அந்த கிண்ணத்துல இருக்கக்கூடிய கல்லுப்பை நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த துணியில வந்து எப்படி நம்ம மூணு முறை கையால் எடுத்து போட்டோமோ அதே மாதிரி அதுக்குள்ள இருக்கிறதையும் மூணு முறை எடுத்து அந்த துணியில வந்து நம்ம வந்து போடணும். போட்டுட்டு இதை வந்து ஒரு முடிச்சா வந்து கட்டிக்கிறோங்க. இந்த முடிச்சா அப்படியே உங்க வீட்டு பூஜை அறையிலேயே வந்து வச்சிருங்க. வைக்கிறப்பையும் வாராகி தாயாரை மனதார வந்து நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்து தீரணும் அப்படின்னு வேண்டுதல் வந்து வைத்தீங்களோ அந்த பிரார்த்தனை வந்து பண்ணிட்டு பூஜை அறையில இந்த முடிச்சை வந்து வச்சுடுங்க. இந்த முடிச்சு வந்து பாத்தீங்கன்னா மூணு நாள் வரைக்கும் பூஜை அறையில வந்துட்டு இருக்கணும். இந்த முடிச்சு கட்டி வைத்த மூணாவது நாள் வந்து இதை கொண்டு போய் ஓடுற தண்ணீர்ல நீங்க வந்து போட்டுடலாம். இப்போ ஓடுற தண்ணீர் கிடையாது, ஓடை வந்து கிடையாது அப்படின்ற பட்சத்துல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஜிங்க்ல கூட அந்த கல்லுப்பை வந்து போட்டு கரைச்சிட்டு துணியை வந்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அவ்வளவுதான் இந்த பரிகாரம். வருடத்தோட கடைசி நாளில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில் நாம செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது நமக்கு இருக்கக்கூடிய கடன் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளையும் வந்து தீர்த்து விடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இருக்கிறவங்க, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இருக்கிறவங்க, நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இன்னும் தடை தடங்கல்கள், திருமண தடை, குழந்தை பிறக்கிறதுல தடை, சொத்து சம்பந்தமான தடை, இப்படின்னு தடை சம்பந்தப்பட்ட, அதாவது நல்ல காரியங்கள் எதுவுமே நடக்காம கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி பட்டவங்கெல்லாம் இந்த இந்த ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. நிச்சயமா இந்த வருடத்தோட உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் வந்து தீர்ந்து பிறக்கக்கூடிய புது வருடம் அனைவருக்குமே நிம்மதியான ஒரு மகிழ்ச்சிகரமான வருடமாக அமைய அந்த வாராகி தாயார் உங்களுக்கு வேண்டிய அருளை பரிபூரணமாக தருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.